பத்து கொத்தவரங்காயும் ஒரு முழு எலுமிச்சம்பழத்தையும் நல்லா ஜூஸ் போட்டு வடிச்சு குடிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நரம்பு தளர்ச்சி சரியாயிடும். மெயினா இந்த பீரியட்ஸ் ஆகிறப்போ இருபது நாள் பதினஞ்சு இருபது நாள்லாம் நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ஆயிட்டே இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு நாளைக்கு மூணு தடவை குடிச்சாங்கன்னா மூணு நாள்ல அந்த ப்ராப்ளமே சரியாயிடும். புடலங்காயை வந்து விதையோட நல்லா மிக்சியில போட்டு ஜூஸ் அடிச்சு அதை வடிச்சு குடிக்கலாம், இல்லை அப்படியே குடிக்கலாம். அந்த மாதிரி இரவு சமயத்துல குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா மன அமைதியாயிடும். ஒரு மனிதன் தண்ணி இல்லாம இருக்கலாம், சாப்பாடு இல்லாம இருக்கலாம், ஆனா தூக்கம் இல்லாம வாழக்கூடாது. அந்த மாதிரி தூக்கமின்மையை வந்து மிக அற்புதமான முறையில எந்த விதமான செலவு இல்லாம, பெரிய அளவுல செலவு இல்லாம, மிக எளிய முறையில சைடு எஃபெக்ட் இல்லாம குணப்படுத்துறதா இது புடலங்காய். கர்ப்பப்பை இறங்கிருச்சு, குடல் இறங்கிருச்சு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த உடம்புல இருக்கிற தசைகள் வந்து ஸ்ட்ரென்த் கிடையாது. இப்போ இந்த ஏதோ ஒரு ஒரு பொருளை பிடிச்சி தூக்குனா அதுக்கு வந்து பலம் வேணும் இல்லையா? அந்த பலம் இல்லாதனால அதெல்லாம் இறங்குது. ஸோ உடம்ப ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு, தசைகளை ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு என்ன காய்னா அரசாணிக்காய், நம்ம வச்சிருக்கிற மஞ்சள் பூசணிக்காய். இந்த மஞ்சள் பூசணிக்காய் என்ன பண்ணுதுன்னா நம்ம தசைகளுக்கு வலுவூட்டுது. ஸோ அந்த மஞ்சள் பூசணிக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மென்று சாப்பிடலாம். பல்லு இல்லாதவங்க ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கிறப்ப இந்த குடல் இறக்கம், கர்ப்பப்பை இறக்கம் எல்லாமே, ஷோல்டர் இறங்குறது எல்லாமே வந்து படிப்படியா வந்து அந்த இடத்துல வந்து செட் ஆயிடும். கோவக்காய் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அந்த கெட்ட கொழுப்பை உடம்புல இருந்து நீக்கி நீக்கி அந்த ட்ரைகிளிசரைடு, எல்டிஎல் இதெல்லாம் வந்து கொஞ்சமா நீக்கி நீக்கி உடம்பு வந்து சுத்தமா வச்சுக்கும். ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க, அதெல்லாத்தையும் கூட இந்த கோவக்காய் வந்து மிக அற்புதமான முறையில சரி பண்ணிடும். முருங்கை முருங்கை இலைய முருங்கை இலைய கீரையை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அல்லது முருங்கை விதை இருக்கு பாத்தீங்களா, அது முத்துன முருங்கை விதையை வந்து எண்ணெய் பசை இருக்கும், அதை வந்து அப்படியே வாயில பபுள்க மாதிரி சப்பி சாப்பிடணும். இது மாதிரி பண்ணிட்டு வர வர எப்பேற்பட்ட எவ்வளவு காலமான நீண்ட கிரானிக்கா இருக்கக்கூடிய ஆஸ்துமா வீசிங் கூட சரியா முருங்கை கீரையும் முருங்கை விதையும் சேர்க்க சேர்க்க சுவாசத்தினுடைய ஃப்ரெஷ்னஸ், ஏன்னா உடம்புல சுவாசம் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. முருங்கை இதனால வந்து எந்த மாதிரி சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சால்வ் பண்ண முடியும். பீர்க்கங்காயோட விசேஷமே தோல் தான். அந்த தோலோட நம்ம வந்து ஜூஸ் போட்டோம் அல்லது மென்னு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்சர் இருக்கும். அந்த அல்சர் வந்து அதிகப்படி அதிகப்படியாக வந்து உடம்பு எல்லா பக்கமும் வந்து புண்ணா மாறி அந்த புண்ணு வந்து உடம்பு ஃபுல்லா பரவும். அப்ப அந்த புண்ணெல்லாம் ஆத்துறதுக்கு உடம்புக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் ஜூஸ். இந்த பீர்க்கங்காயை வந்து மென்னு சாப்பிட சாப்பிட ஆட்டோமேட்டிக்கா உடம்புல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறிடும். பிராக்சரு, எலும்பு சரியா கூடல, அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சீக்கிரமா கூடிடும். அவங்களுக்கு சர்ஜரி என்பது தேவை இல்லை. நீங்க குடிக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சுத்தமா யாருக்குமே பயன்படாது. எலுமிச்சம்பழம் தோல் இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் ஊட்டச்சத்து இருக்கு. எலுமிச்சம்பழத்தை தோலோட மிக்சியில ஜூஸ் போட்டு அடிச்சு குடிக்கலாம். அல்லது தோலை மட்டும் கொஞ்சமா வாயில மென்னு சாப்பிட சாப்பிட ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து சரியாகும். நான் சொல்லியிருந்த எந்த விஷயமும் வந்து நிகழ்காலத்தை நீங்க யார் செஞ்சாலும் நூத்துக்கு நூறு சதவீதம் அது வேலை செய்யும்.